கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். 1856ஆம் ஆண்டு சாமுவேல் ஹோவர் என்ற ஒரு வழக்கறிஞர் இருந்தார். அவர் தன்னுடைய கட்சிக்காரருக்காக வழக்காட ஊதியம் பெற்றிருந்தார். அந்த வழக்கு விசாரணை நடக்கும்போது எதிர்த்தரப்புக்காரர் இவருடைய கட்சிக்காரரை கடுமையாக குற்றஞ்சாட்டி பலவிதமான காரியங்களை நிரூபித்து காட்டினார். ஆனால் இவருடைய கட்சிக்காரர் உண்மையிலே நிரபராதி. எனவே இந்த சாமுவேல் ஹோவர் எழுந்து நின்று எத்தனையோ குற்றச்சாட்டுகளை சொன்னார்கள். அதெல்லாம் கற்பனையானது. கனம் நீதிபதி அவர்களே, நீதிபதியாக அமர்ந்திருக்கும் சக நீதிபதிகளே, இந்த வழக்கை நீங்கள் ஒரு முறை படித்து பார்த்தாலே போதும், உங்களுக்கு என்னுடைய கட்சிக்காரர் குற்றமற்றவர் என்பது தெரிந்துவிடும். எனவே இதற்கு மேல் நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை என்று சொல்லி அமர்ந்து விட்டார். அப்பொழுது அந்த வழக்கை விசாரித்த மூன்று நீதிபதிகளும் தங்களுக்குள் பேசிக் கொண்டார்கள். பிறகு இவருடைய கட்சிக்காரரை குற்றவாளி என்று அறிவித்து விட்டார்கள். இதற்கு அதிர்ச்சி, நிரபராதியை குற்றவாளி என்று அறிவிக்கிறார்களே, எப்படி அப்படி தீர்மானித்தீர்கள் என்று சொல்லி இவர் கேட்டார். அப்பொழுது நீதிபதிகளே ஒருவர் சொன்னார், நிரபராதியோ குற்றவாளியோ அவருடைய தரப்பிலே என்ன நியாயங்கள் உண்டோ அதை ஒரு வழக்கறிஞர் எடுத்துச் சொல்வார். உங்கள் தரப்பு நியாயங்களை நீங்கள் எடுத்து அதை நிரூபிக்க முயற்சி செய்யாமல் நீங்களே அறிந்து கொள்ளுங்கள் என்று விட்டுவிட்டீர்கள். அப்படியானால் உங்களுக்கு சொல்வதற்கு ஒன்றும் இல்லை, உங்கள் கட்சிக்காரர் குற்றவாளிதானே என்று நாங்கள் தீர்மானித்தோம் என்று சொன்னார்கள். பேசாமல் விட்டால் நீதியும் அநியாயம் என்று சொல்லி எடுத்துக்கொள்கிறார்களே என்று சொல்லி அவர் நொந்து போனார். அதன் பிறகு மேல்முறையீடு செய்து தனது கட்சிக்காரருக்காக வழக்காடி அவரை விடுதலை செய்தார்கள். ஆம், நீதியாக இருந்தாலும் அந்த நீதி பேசப்பட வேண்டும். பேசப்படாத நீதி அநீதியாக எண்ணப்படும். தேவகுமாரனை குறித்து, அவருடைய ரட்சிப்பை குறித்து, அந்த சத்தியத்தை குறித்து நாம் எல்லாருக்கும் சொல்ல வேண்டும். சொல்லாவிட்டால் எத்தனையோ தெய்வங்களிலே இதுவும் ஒன்று, எத்தனையோ வழிபாடுகளிலே இதுவும் ஒன்று, அதிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுமில்லை என்று எல்லாரும் விலகி போய்விடுகிறார்கள். ஆம், சத்தியம் பிரகாசிக்க வேண்டும். தேவகுமாரனை குறித்து சொல்லாவிட்டால் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? சத்தியத்தை விளங்க பண்ணும்படிக்கு கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரர்களை நியமித்திருக்கின்றார். அதை குறித்து சாட்சியிடும்படிக்கு ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்டவனுக்கும் கர்த்தர் கட்டளையிட்டிருக்கின்றார். ரோமர் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? ஆம், கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கப்பட வேண்டும், விளக்கி சொல்லப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அநேகர் ஏற்றுக்கொள்வார்கள். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம், அப்பொழுது பிலிப்பு, நீர் வாசிக்கிறவைகளின் கருத்து உமக்கு தெரியுமா என்றான். அதற்கு அவன், ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி பிலிப்பு ஏறி தன்னோடு உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான். நாம் எத்தியோப்பிய மந்திரி அவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை ஆர்வத்தோடு வாசிக்கின்றான். ஆனால் அதன் பொருள் என்ன அவனுக்கு தெரியவில்லை. விளக்கி சொல்லுகிறவன் ஏற்கனவே அறிந்தவன் ஒருவன் எனக்கு சொல்லாவிட்டால் எப்படி தெரியும் என்று கேட்கின்றார். கர்த்தர் தமது ஸ்தானாதிபதியாகிய பிலிப்புவை கொண்டு தம்முடைய குமாரனை குறித்து அவனுக்கு சாட்சி கொடுத்தார். அந்த மந்திரி ஏற்றுக்கொள்கிறான், ஞானஸ்நானம் பெற்றான், ரட்சிக்கப்பட்டான், சந்தோஷத்தோட தன் தேசத்துக்கு திரும்பிச் சென்றான். நாம் அநேகருக்கு சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை நாம் அறிவிக்கும்படிக்குத்தான் நமக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே ஊழியம் செய்வோம், அதனால் கிடைக்கும் நல்ல மகிமைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.